சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் வணக்கம், நமஸ்காரம். வந்திருக்கும் அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீதர்ஜி என்னுடைய ரொம்ப நாள் RSS பிரச்சாரக்கார் இருந்ததுலேருந்து தெரியும். இப்போது என்னுடைய புதுசாக கொடுத்துருக்கிற பொறுப்பில் விவேகானந்த கல்விக் கழகத்தில் அவர் is one of our family members in terms that he does printing for us. So அடிக்கடி பார்ப்போம். பட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் வந்து இந்த ஒரு புஸ்தகத்தை பற்றி சொல்லணும்னு சொல்லியிருக்கார். I am not at all qualified, but still I will only share my feelings here. அதாவது மகாபெரிவாள் பார்த்தவா நிறைய பேர் இங்கே இருக்கீங்க, அனுபவம் இருக்குது எல்லாருக்கும். We have lived during the time in which he was தேருங்கிறது நமக்கு பெரிய, that is a பெரிய பிளெஸ்ஸிங், பெரிய பாக்கியம். அதில் நம்ம எல்லாருக்குமே பர்சனலாக பல விதமான அனுபவங்கள் இருக்கும். ஸோ எனக்கும் அந்த மாதிரி அனுபவம் இருந்திருக்கு. We have had the privilege of being blessed. But அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு பின்னாடி ஒரு இருக்கணும்னு சொன்னால், தெய்வத்தின் குரல் that is the single most important collection of books which will be there for eternity. So அந்த புஸ்தகத்தை எழுதினவர் ரா கணபதிங்கிறது வந்து நான் ரொம்ப நாள் தெரியும். பட் இப்படிப்பட்ட ஒரு மகாத்மியம் கொண்டவருங்கிறது எனக்கு அதில் தெரியாது உண்மையாக. இது பர்சனலி இந்த புஸ்தகம் எனக்கு கையில் இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. அந்த புஸ்தகம் நீங்கள் எவ்வளோ பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அதில் எஸ் எக்ஸ்பிளைன்ட், நம்ம ஸ்ரீதர்ஜி has explained very beautifully that whether raganapati வந்து இந்த மாதிரி ஒரு அவரை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதியிருக்க பர்மிட் பண்ணியிருப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பர்மிட் பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அதுக்காக எழுதாமல் இருக்கணுமா அப்படி அந்த கான்ஃப்ளிக்ட் வந்து அவருக்கு இருந்திருக்கு. அந்த கான்ஃப்ளிக்டை ரொம்ப அழகாக is describing. But நம்ம எல்லாருமே அவருக்கு ஸ்ரீதருக்கு ஒரு thanks சொல்லணும். Because இது மாதிரி சொல்லலைன்னா இப்படிப்பட்ட ஒரு சகாப்தத்தை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்காது. We would never understood.
ஸோ எல்லா மகான்களுக்குமே வந்து ஒரு இது உண்டு. That is, they will appoint somebody as their scribe. யாராவது ஒருத்தர் அவளை பற்றி எழுத வைக்கணும். ஸோ சாய்பாபாவோட சச்சரித்திரால் பார்த்தீங்கன்னா ஹேமத் பந்த் எழுதுவார். அது ரொம்ப ரொம்ப I think it's relevant, அதனால நான் சொல்கிறேன். அதாவது
நான் வந்து ஒரு பெரிய படித்தவனும் கிடையாது, படிக்காதவனும் இல்லை, I am very ordinary person. Saibaba பற்றி நிறைய பேர் புஸ்தகம் எழுதிட்டாங்க ஆல்ரெடி. ஷீர்டி சாய்பாபா பற்றி பல விதமான புஸ்தகங்கள் இருக்கு. இருந்தாலும் எனக்கே அந்த புஸ்தகம் எழுதணும்னு தோன்றுறது. Because சாய்பாபாவோட லீலைகள் அப்படி இருக்கு, எல்லாருக்கும் தெரியணும். ஸோ இதுக்கு நான் who am I? So I will go and talk to him. நான் எழுதணும்னு சொல்லி இப்போ அவர் கேட்கிறார். கேட்கிற போது சரி நானே உனக்காக எழுதுவேன், I will write it through you அப்படின்னு சொல்றார் சாய்பாபா. அந்த புஸ்தகத்தில் அவர் எழுதியிருப்பார், yes, he would have given several instances in which பெரிய பெரிய மகான்கள் வந்து மற்றவங்களை எழுத வைக்கிறா அப்படிங்கிறது. அது அந்த புஸ்தகம் படிக்கிற போது அதோட ரெலவன்ஸ் எனக்கு தெரியல. ஆனா இந்த புஸ்தகம் படிக்கிற போது அந்த கனெக்ஷன் ரொம்ப அழகா புரியுது. Because it is Mahaperiyava's wish and blessing that Ra Ganapathi Anna should write and present the தெய்வத்தின் குரல். ஆனா அந்த மாதிரி ஒரு எஃபர்ட்ல வந்து என்ன ஆகும்னா, அவ்வளவு நெருக்கமா மகாபெரிவாளோட சன்னிதானத்துக்கிட்ட இருக்கும்போது you will somehow merge with him, அவ்வளவுதான். Because that அது வந்து அதுவும் அவரோட பிளெஸிங் தான். அதனால ரொம்ப இயல்பாகவே அந்த வாழ்க்கையானது இது கிட்டத்தட்ட ஒரு வாழ்க்கை சரிதம் தான். அது ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். எப்படி வந்து அந்த ஒரு டிவைன் பிரசன்ஸ்ல தாமரை இலை தண்ணீர் போல இருந்தார். And he just came in, அவருடைய வேலைகளை செஞ்சார். அது எதுலேயுமே வந்து he didn't have any personal he was totally involved, but he didn't have any attachment to whatever he worked. So it is a person who has literally lived the life of a yogi by himself. And இந்த புஸ்தகம் வரலைன்னா he would have been an unsung hero. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பல விதமா. ஆனா let us imagine, இன்னொரு 50 வருஷம் கழிச்சு, 100 வருஷம் கழிச்சு எப்படி தெரியும் எப்படி இந்த மாதிரி ஒரு பொக்கிஷம் நம்ம கையில கிடைச்சது? ஏன்னா இப்போ வந்து பெரியவா தினசரி தியானம் கொடுத்துருக்காரு. அது வந்து யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை கொடுத்தோமோ அவன் life long they are thanking. That is a very nice extract of தெய்வத்தின் குரல். தெய்வத்தின் குரலே படிக்கணும்னு படிக்க முடிஞ்சதுன்னா அதுதான் that is ultimate. அந்த ஒரு ஆனந்தத்தை, அந்த மாதிரி ஒரு ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷத்தை வந்து கொடுத்தவர் ரா கணபதி அண்ணா.
அவரை பற்றி ரொம்ப அழகா, ரொம்ப ரொம்ப உரைநடை ரொம்ப எளிமையா இருக்கு. ரொம்ப ஈவன் பர்சன் எனக்கெல்லாம் அவ்வளோ தூரம் இலக்கியம்லாம் தெரியாது, பட் நம்ம கூட படிக்கும்போது அப்படியே it is an absorbing book. Very casually we can read it. And அவ்வளோ அழகாக அதை கொடுத்தது வந்து it is Sridharji has completely in every letter and every page he has lived his experience and he has taken us through the experience. Because அந்த நடை இருக்கு இல்லையா, அந்த நடையில வந்து அந்த அனுபவம் அப்படியே மிளிர்றது. Because we can visualize without any photograph. There is not a single photograph with Ganapathi Anna and Sridhar. But இந்த என்டையர் ஒவ்வொரு லைனையும் படிக்கும்போது we are just going through we are living the experience. It's a wonderful book by Sridharji. யாரெல்லாம் படிக்கலையோ I think you must read it. And I wholeheartedly thank him for giving this opportunity to share my experience. And also, it's a very big blessing, honor to be இந்த மேடையில் இருக்கிற பெரியவங்களோட உட்கார்றது பெரிய ஆனர். இந்த ஒரு நிகழ்ச்சியில எனக்கு ஒரு பங்களிச்சதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம்.